மகாராஷ்டிரா சட்டப்பேரவைத் தலைவர் பதவிக்கான தேர்தலில் பா.ஜ.க.வை சேர்ந்த ராகுல் நர்வேகர் போட்டியின்றி தேர்வு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் பகுதியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அன்புமணி ராமதாஸ் மருத்துவ ஆலோசனை. அரியலூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் மகப்பேறு பிரிவுக்கு தேசிய தரச்சான்று, கூடுதல் நிதி பெற முடியுமென மருத்துவர்கள் தகவல். சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் வைகை ஆற்று வெள்ளப்பெருக்கில் இடிந்து விழுந்த வீடுகளில் இருந்த மக்கள் பாதுகாப்பாக வெளியேற்றம். தேனி மாவட்டம் போடி அருகே சூலப்புரம் மலை கிராமத்திற்கு இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு போக்குவரத்து சேவை. மாணவ மாணவியர் மகிழ்ச்சி. காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக வரும் பதினொன்றாம் தேதி கடலூர், நாகை, மயிலாடுதுறை மாவட்டங்களில் மிக கனமழை பெய்ய வாய்ப்பு. நான்காயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் மின் திட்டத்தை தமிழக மின் வாரியம் தனியாரிடம் கொடுத்திருப்பதற்கு மருத்துவர் ராமதாஸ் கண்டனம். எதிர்க்கட்சிகள் அமைத்துள்ள இந்தியா கூட்டணிக்கு தலைமை தாங்க மம்தா பானர்ஜி தகுதியானவர் என சரத்பவார் கருத்து. சொத்து பிரச்சனையில் தெலுங்கு நடிகர் மோகன் பாபு தன்னை கடுமையாக தாக்கியதாக அவரது மகன் மனோஜ் காவல்துறையில் புகார். சிரியாவில் கிளர்ச்சியாளர்கள் ஆட்சியை கைப்பற்றிய நிலையில் சிறைகளில் அடைக்கப்பட்டிருந்த அரசியல் கைதிகள் விடுவிப்பு.